வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
குரு மகா சன்னிதானம் அவர்களுக்கும் இன்றைய விழாவின் நாயகர் ஐயா தமிழ்கடல் NELLAI KANNAN அவர்களுக்கும் முன்னிலை வகிக்கக்கூடிய எங்கள் கல்லூரியினுடைய எழுச்சிமிகு செயலாளர் திருமிகு செல்லையா ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்வினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி ஐயா அவர்களுக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீட்டில் கடைசி பிள்ளையா இருந்தாலும் சிக்கல் தான், மேடையில கடைசி பேசினாலும் சிக்கல் தான். மேடை ஏறணும்னு சொல்லிட்டாங்க, அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் அப்படின்னு. சரி, ஐயா அவர்கள் இயற்றிய இந்த நூல் எங்களுடைய செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டபடி அக்டோபர் இரண்டாயிரத்தி எட்டிலே இந்த நூல் வெளியிடப்பட்டது, திக்கனைத்தும் சடை வீசி. இந்த நூலினுடைய அட்டையின் கடைசி புறத்திலே ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாவுக்கரசருடைய திருத்தாண்டகத்தை படித்துக் கொண்டிருந்தேன், காலையிலே ஊஞ்சலிலே அமர்ந்தேன், ஒரே மூச்சில் ஐம்பது பாடல்கள் எழுதி முடித்தேன் என்றார். இது சாதாரணமான மக்களுக்கு வராது, அம்மையின் அருள் பெற்ற இந்த மகனுக்கு தான் வரும். இதனை இலக்கியத்திலே ஆசுகவி என்பார்கள். கொடுத்த பொருளை அடுத்த பொழுது கவி பாடுவதில் வல்லவர்களை ஆசுகவி என்பார்கள். ஐயா அவர்கள் ஆசுகவி என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை.
NELLAIAPPAR கோயில் பதினாலு ஏக்கர் பரப்பளவிலே தென் வடலாக எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு அடியும் கிழமேலாக முன்னூத்தி எழுபத்தி எட்டு அடியும் உடைய ஒரு பெரிய கோயில், ஆசியாவிலே பெரிய கோயில் என்பர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட பனிரெண்டு ஏக்கர் தான். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நெல்லையப்பனை திக்கனைத்தும் சடை வீசி என்று பதினாலாவது பாடலிலே இரண்டாவது வரியிலே சொல்கிறார். அந்த பாடல் வரிதான் இந்த நூலினுடைய தலைப்பாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டிலே வந்தால் கூட எங்களுடைய செயலாளர் குறிப்பிட்டதை போல நாங்கள் பலமுறை படித்தும் மனதில் அவ்வளவாக பதியவில்லை. ஆனால் இது பாடலாக வந்தவுடனே அது இன்னும் காதிலே ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஐம்பது பாடல்களும் என்றால் அது மிகையல்ல. இந்த பாடலிலே இருக்கக்கூடிய செய்தியை ஐந்து நிமிடத்தில் இரண்டு எனக்கு முன்னால் பேசிய பெருந்தலைவர்களை தவிர்த்து பேசுவது என்னவென்றால் தொன்மம் என்ற தலைப்பிலே பேசலாம். மித் என்று ஆங்கிலத்தில் இதை சொல்வார்கள். புராணிகம் என்பது சரியான சொல் என்ற கருத்தும் உண்டு. புனைவிலே பொதியப்பட்டது, யதார்த்தத்தை மீறிய மரபு வழக்குடையது, பழங்காலத்திலிருந்து வழங்கி வரக்கூடிய கதைகள் தான் இந்த புராணிகம் என்று அழைக்கக்கூடிய மித் என்று சொல்லக்கூடிய தொன்மம். ஐயா அவர்கள் தொன்மத்தை பற்றிய பதிவுகள் இதிலே இரண்டு விதமான நிலையிலே ஐம்பது பாடல்களிலே அமைத்திருக்கின்றார். ஒன்று அகிரணையில் தொன்மம், இரண்டு உயர்திணையில் தொன்மம் என்ற இரண்டு பெரும் பிரிவாக பகுக்கலாம். அகிரிணை என்பதை பார்க்கும் பொழுது புனைவு கோலத்திலே தொன்மச் செய்தியை, உடல் உறுப்பிலே தொன்மம், உடல் புனைவிலே தொன்மம் என்ற இரண்டு நிலைகளிலே அமைத்திருக்கின்றார். உடல் உறுப்பிலே தொன்மம் என்று பார்க்கும்போது பாற்கடல் கடைந்த செய்தியை ஐந்து பாடல்களில் வெவ்வேறு விதமாக சுட்டியிருக்கின்றார். அஞ்சினவர் காக்க விடமுண்டான் தன்னை, நாற்பத்தி எட்டாவது பாடல்ல இருக்கு இரண்டாவது வரியில. மலைகளெல்லாம் போற்றுகின்ற மணிமிடற்றான் கடைந்தவனை காப்பாற்ற விடமுண்டானை, பதினெட்டாவது பாடல ஒன்னாவது வரி. பாற்கடலிலே விடம் ஏற்ற பண்பினானை, முப்பத்தி எட்டாவது பாட்டுல இரண்டாவது வரி. பாம்பணிந்து விடம் கொண்ட கண்டத்தானை. ஒரே செய்திதான். பாற்கடல் கரையும் போது விஷம் வந்தது, தேவர்கள் எல்லாம் பயந்து வர அந்த விஷத்தை எடுத்து தான் உண்டு பார்வதி தேவி வந்து சிவபெருமானினுடைய கழுத்தை இறுக்கி பிடிக்க கண்டத்திலே நீலம் இருந்ததனால் நீலகண்டம் என்று அழைக்கப்பட்டார். மணிமிடற்றான் கரைமிடற்று அண்ணல் நீலமணி மிடற்றொருவன் ஒருவருமே உண்ணாத நஞ்சுண்டு இருந்தோன் என்றெல்லாம் மணிமேகலை, சிவ சிந்தாமணி, புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, ஔவையார் பாடிய இந்த பாடல்களெல்லாம் இந்த செய்திகள் வந்ததை ஐயா அவர்கள் வெவ்வேறு விதமான சொற்களிலே அமைத்திருக்கின்றார். அடுத்து நெற்றிக்கண்ணை பேசும்போது முதலில் ஒரு கண் கொண்ட நுண்மையான் என்று இருபத்தஞ்சாவது பாடல்ல முதல் வரியில சொல்றார். அந்த நெற்றிக்கண் என்பது இதை குறுக்குவாட்டில் இருக்கிறது, நெடுக்குவாட்டில் இருப்பது. கோபம் வரும்போது அதை திறந்து அக்னி பிழம்பால் எரிப்பதற்கு பயன்படும் என்ற செய்தி.
அண்மையிலே ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாலே ஆதிச்சநல்லூரிலே அகழ்வாய்வு செய்த போது அங்கு கிடைத்த மண்டையோடுகளிலே ஒரு ஆயிரம் மண்டையோடுகள் மூன்று கண் இருந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. எனவே நெற்றிக்கண் என்பது அது கற்பனை அல்ல, உண்மை என்ற ஒரு தகவலும் இங்கே தருகிறேன். அடுத்து கங்கை, பகீரதன் வந்து பத்தாயிரம் ஆண்டுகள் தவம் இருந்து தன்னுடைய முன்னோர்களுடைய அந்த சாம்பலிலே அந்த தண்ணீர் தெளிக்கும் போது நற்கதி அடைவான் என்பதற்காக தவம் இருந்து தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வந்தான். அதை ஐயா அவர்கள் ஆறு அவளை தலைமேல் அடக்கினானை சடைக்குள் நீரேற்றி நின்றான் தன்னை என்று பதினைஞ்சாவது பாடலையும் பதினெட்டாவது பாடலையும் குறிக்கிறார். ஆனால் இதில் வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் தூய தமிழ் சொற்கள். பரிபாடலிலே கூட சலதாரி என்ற ஜலதாரி என்ற வடமொழியை சலதாரி என்று மாற்றியிருக்கின்றார். கலித்தொகையிலே பிறங்கு நீர் சடை கறந்தான், அற்புத திருவந்தாதியிலே தூய புனர்கங்கை ஏற்றான் என்று காரைக்கால் அம்மையார் பாடியிருக்கிறார். பல பாடல்களிலே அந்த அம்மையார் இதை பதிவு செய்திருக்கிறார். மான், சந்திரன், புலி, யானை, துடி, தீ இவை அனைத்தையும் தமது பாடல்களிலே பல இடங்களிலே பயன்படுத்தியிருக்கிறார். இது கந்தபுராணத்திலே வரக்கூடிய செய்தியை அடிப்படையாக கொண்டு அமைந்தது போல தோன்றுகிறது. அடுத்த நிலையில வந்து உயர்திணை, உயர்திணையில தேவார நாயர்கள் நாலு பேரையும் சொல்லியிருக்கிறார். நாவுக்கரசர், இந்த நாவுக்கரசரை பத்தி பேசும்போது சொல்றாரு, குன்மவலி தீர்த்தேற்ற குறையிலானை. எல்லா உரையாசிரியர்களும் பாத்தீங்க அப்படின்னா கூற்றாயினவாறு விளக்ககளில் கொடுமைகள் பல நான் செய்தேன் என்ற அந்த பாடல் வரியில கூடரோடு துடக்கி முடக்கியிட என்ற ஒரு வரி வரும். அது வயிற்று வலி, சூளை நோய் என்று சொல்லுவாங்க. ஆனா ஐயா தான் தூய தமிழ்ல குன்மம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த குன்மம் என்பதற்கு பொருள் தேடும் பொழுது அது வயிற்று புண், பெப்டிக் அல்சர் என்று அந்த பொருள் வருகிறது. ஆனால் தமிழ் எப்படி விளையாடுகிறது பாருங்க. சம்பந்தரை பற்றி பாடியிருக்கிறார். சுந்தரரை பாத்தி வாடி நின்ற தோழருக்காய் வகை செய்தானை வாசல் தேடி பறவையிடம் தூதானானே என்று பனிரெண்டாவது பாடல சொல்றார். புடம்போட்டு சுந்தரனாய புதுமை ஆக்கி என்ற நிலையும் பார்க்க முடிகிறது. இந்த மூன்று பேரையும் சேர்த்து ஒரு வரியில சொல்றாரு, பன்னிசைத்த மூவருக்கும் பரிசினானே என்ற மூன்று பேரையும் உயர்த்தி பேசுகிறார். மாணிக்க வாசகர் கோயில் கட்டியதை கூட நான்கு பாடல்களை சுட்டி இருக்கிறார். ஒரு கோயில் கட்டா சிறை போக்கினானே, ஊன்னரிகள் பரியாக்கி விற்றான் தன்னை, அரசனிடம் நரிவிற்று ஆட்கொண்டான் தன்னை என்று சொல்லி நாலாவது முடிப்பாக சொல்கிறார், கூடலிலே நீராடி பரிவிற்றானே என்று சொல்றார். இதை போல பட்டினத்தார் பாடல், இயற்பகை நாயனார், கண்ணப்பன், மன்மதன், ராவணன், தக்கன், வந்தி, உமையொருபாகன், தருமிக்கு அருள் செய்தது, மார்க்கண்டேயன், காரைக்கால் அம்மையார், திரிபுரம் எரித்த கதை என்று இவருடைய தொன்ம கதைகள் தொடர்ந்து போகிறது. ஒரு வரியிலே பார்த்தால் குறைந்தபட்சம் அஞ்சு தொன்மங்களை பார்க்க முடிகிறது. இந்த ஐம்பது பாடல்களிலே ஏறத்தாழ ஒரு ஐநூறு தொன்மங்களை பார்க்கலாம். ஒரு முனைவர் பட்ட ஆய்வுக்கே தலைப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஐம்பது பாடல்கள் மிகச் சிறந்து விளங்குகின்றன. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். பட்டினத்தார் பாடலை சொல்லும் போது பேர் துறந்து பட்டினத்து பிள்ளை என்று பேர் சொன்ன பெயர் கொள்ள வைத்திட்ட பெண்மான் தன்னை. முதலிலே சொல்லக்கூடிய அந்த பெயர் என்பது பெயரை குறிக்கிறது. அடுத்து வரக்கூடிய பெயர் என்பது புகழை குறிக்கிறது. சொல்லிலே விளையாடக்கூடிய வல்லமை பெற்றவர் எங்கள் ஐயா அவர்கள். இந்த ஐயா அவர்களினுடைய பெருமையை நாம் பேசிக்கொண்டே போகலாம். அம்மையின் அருளால் அப்பனை ஒரே மூச்சிலே பாடியது. ஒவ்வொரு வரியிலும் ஆழ்ந்த பல நுண்மையான கருத்துக்களை உள்ளடக்கி உள்ளதால் குறுகத் தெரித்த குரலைப் போல இந்த நூல் விளங்குகிறது. தமிழுக்கு ஐயா NELLAI KANNAN இல்லை இல்லை, தமிழே ஐயா NELLAI KANNAN என்பதை பொருந்தும். எழுதுவோர் பேச முடியாது, பேசுவோர் எழுத முடியாது. ஆனால் இரண்டும் செய்யக்கூடிய ஒரு பெரிய வித்தகர். எட்டாவது குழந்தை கண்ணபெருமான். இவர் யாருக்கும் எட்டாத அம்மையின் குழந்தை NELLAI KANNAN ஐயா. வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சங்கர வீரபத்ரன் அவர்களுக்கு சன்னிதானம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.